இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இடையில வந்துட்டு பரபரப்பான அரசியல் சூழல் வந்து போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இல்லை, இப்பயே தேர்தல் வச்சா கூட மறுபடியும் வந்துட்டு யார் முதல்வராக வரணும் அப்படின்னு சொல்லி India today C voter கருத்து கணிப்பு வந்து ஒன்று நடத்தியிருக்குங்க. இந்த ஒரு கருத்து கணிப்புல வந்து யார் முதல்வராக வரணும் அப்படின்னு சொல்லி அதிகமாக மக்கள் வந்து விரும்பியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னம்னா டாஸ்மாக் ஊழல், எல்லை மறுசீரமைப்பு, இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில எதிர்கட்சிகள் அனைவருமே வந்து போராடிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பு வந்து என்ன சொல்லுது அப்படின்னம்னா மறுபடியும் முதல்வராக யார் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு லிஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அப்ப அதிகமா பேசப்படக்கூடிய முதல்வர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வந்துட்டு மறுபடியும் முதல்வராக வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்புல வந்து தகவல்கள்லாம் வெளியாயிருக்கு. அதுக்கப்புறமா மக்கள் வந்து யாரை தேர்வு செஞ்சிருக்காங்க அப்படின்னம்னா தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்களை வந்துட்டு தேர்வு செஞ்சிருக்காங்க. மூணாவது இடத்துல வந்துட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், நான்காவது இடத்துல வந்துட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு இருப்பதாகவும் தகவல்கள்லாம் வந்துட்டு வெளிவந்திருக்கு. இந்த ஒரு கருத்து கணிப்பை வச்சு நிறைய பேர் வந்து சில கேள்விகளை வந்து கேட்குறாங்க. எதுக்காக மறுபடியும் தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்ற கேள்விக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னம்னா, அதாவது திமுகவை பொறுத்தளவுக்கு வந்துட்டு டாஸ்மாக் ஊழல், கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லிட்டு வரப்ப இருபத்தி ஏழு சதவீதம் மக்கள் வந்துட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதல்வரோட தலைமைத்துவமும் நிர்வாகத்திறனும் வந்துட்டு கரெக்டா இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்போ வரைக்கும் வந்துட்டு தமிழ் மொழி பிரச்சனைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, மத்திய அரசுக்கு முன்னாடி வந்துட்டு தலை வணங்காம நிமிர்ந்து வந்து நிக்கிறாரு. அதனால எங்களுக்கு இப்ப இருக்கிற முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே வந்துட்டு மறுபடியும் எங்களுக்கு முதல்வரா வரணும்னு சொல்லி மக்கள் வந்து விருப்பத்தை தெரிவிச்சிருக்கதா கருத்து கணிப்பு வந்து வெளியாயிருக்கு. அதே மாதிரி எதுக்காக முதல்வருக்கு அடுத்தா ரெண்டாவது இடத்துல வந்துட்டு விஜய் அவர்களை வந்து மக்கள் தேர்வு செஞ்சிருக்காங்க அப்படின்னம்னா, இன்னும் அவரோட கட்சி வந்துட்டு முறையான அரசியலை வந்து அணுகலை, இருந்தாலுமே கூட வளர்ந்து வரும் கட்சி, அவர் அரசியல் ஆர்வத்தை பார்த்து பதினெட்டு சதவீதம் மக்கள் வந்து விஜய் அவர்களை தேர்வு செஞ்சிருக்காங்க. அடுத்ததா மூணாவது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பத்து சதவீதம் மக்கள் வந்துட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. அடுத்ததா நாலாவது இடத்துல ஒன்பது சதவீதம் மக்கள் வந்துட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி என்னதான் திமுக கூட்டணி வந்துட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தாலுமே கூட அதிமுகவும் பாஜகவும் வந்து கூட்டணி அமைப்பதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற முடிவுகளும் வந்து வெளிவந்திருக்கு. இதெல்லாம் பாக்குறதை காட்டிலும் தமிழக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு மக்களுக்காக பயங்கரமா போராடுறாரு. தப்பு எங்க நடக்குது, ஊழல் எங்க நடக்குது, இப்படி எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு மக்கள் மத்தியில கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. இப்படியெல்லாம் அவர் பண்றாரு. இருந்தாலும் அவரை வந்துட்டு ஒன்பது சதவீத மக்கள் தான் வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதிமுகவும் பாஜகவும் வந்துட்டு கூட்டணி அமைச்சிச்சு அப்படின்னம்னா கண்டிப்பா திமுக வந்து ஓரங்கட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாவே இருக்கு. ஆனா இதுக்காக அமித்ஷா அவர்களை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து பேசியிருக்காங்க. ஆனா அதுல என்ன ஒரு முடிவு வெளி வந்திருக்கு அப்படின்றத வந்துட்டு இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து வெளியிடல. இப்படி கூட்டணி கட்சிகள் சில இதை பாக்குறப்போ தனித்து போட்டியிடுற கட்சி அப்படின்றது வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் வந்து போட்டியிடும். அதே மாதிரி புதுசா என்ட்ரி கொடுக்குற விஜய் அவர்களுமே வந்துட்டு தனியா தான் வந்து போட்டியிட போறாரு. எந்த கட்சி கூடயுமே வந்துட்டு கூட்டணி இல்லை அப்படின்ற கருத்துக்களும் வந்து வெளிவந்திருக்கு. என்னதான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு தமிழக அரசியல்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தலைவராக இருந்தாலுமே கூட எதிர்பாராத வகையில நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு போட்டியாளரா வரப்போறாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்துட்டு கடுமையான போட்டிகள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வந்து வெளிவந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.